வணக்கம் நண்பர்களே. நவகுஞ்சரம். நவ என்றால் ஒன்பது அப்படிங்கிற எண்ணை குறிக்கும். குஞ்சரம் அப்படிங்கிறது ஒன்பது வேறு வேறு விலங்குகளுடைய உறுப்புகள். இது எல்லாம் சேர்ந்தது தான் நவகுஞ்சரம். கிருஷ்ண பரமாத்மா இந்த உருவெடுத்து அர்ஜுனனுக்கு காட்சி தந்ததாக ஒரு மகாபாரத கதை சொல்லுது. இந்த உலகம் அப்படிங்கிறது எல்லையற்றது. நம்முடைய எண்ணங்கள் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே இருக்குது, அது அப்படி கிடையாது. அதையும் தாண்டி ஒரு பெரிய உலகம் இருக்குது அப்படிங்கிறத விளக்குறது தான் இந்த படம். இந்த படத்தை பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா மன அமைதி ஏற்படுறது, தேவையில்லாத எண்ணங்கள் வரதை தவிர்க்கிறது அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒடிசா மாநிலத்தின் பாரம்பரிய ஓவிய பாணியான படாச்சித்ரா ஓவியத்தில் இந்த நவகுஞ்சரம் பல வகைகளில் வரையப்பட்டிருக்கு. பூரி ஜெகநாதர் கோவிலில் வடக்கு புறத்தில் நவகுஞ்சரத்தின் உருவம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய வீர காவியமான மகாபாரதம் இந்த கதையில் ஒன்பது வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் கொண்ட ஒரு கற்பனை உயிரினம் அப்படின்னு நாம் இதை சொல்லலாம். கண்ண பரமாத்மாவுடைய மாய வடிவமாக இந்த உருவம் காணப்படுது. சரளா தாசா அப்படிங்கிற ஒரிய மொழி எழுத்தாளர் எழுதிய மகாபாரதத்தில் இந்த உருவம் பற்றி விவரிக்கப்பட்டிருக்கு. வேறு எந்த மொழி மகாபாரதத்திலும் இந்த கதை இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த உருவம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சேவல் தலை, யானை, புலி, மான் அல்லது குதிரை ஆகியவற்றோட கால்கள். நான்காவது காலுக்கு பதிலாக தாமரை அல்லது ஒரு சக்கரம் ஏந்திய மனித கை. கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா மயில் கழுத்து, காளியின் திமில், சிங்கத்தின் இடுப்பு, வால் நாகப்பாம்பு. இந்த விசித்திர விலங்கை பார்த்த அர்ஜுனன் மனத்தெளிவையும் உறுதியையும் பெற்றான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உருவத்தை நாம் அடிக்கடி பார்க்கிறதன் மூலமாக நமக்கு வெற்றிகள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய வீடுகளில் ஃப்ரேம் பண்ணி வச்சு இதை ஒரு வாஸ்து பொருளாகவே வச்சுருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக மொபைல் ஃபோனில் வால்பேப்பராக வச்சு இதை கவனிக்கிற ஒரு பழக்கமும் நிறையவே வந்துட்டுருக்கு. இந்த பேரே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பேராக இருக்குது. நமக்கு எல்லாமே இது புது விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாததுனால இப்படி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உலகம் பறந்து விரிந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு விளக்கியது மட்டும் இல்லாமல் நமக்கும் இந்த படத்தின் மூலமாக விளக்கியிருக்காரு. நீங்கள் இந்த நவகுஞ்சரம் பற்றிய ஏதாவது செய்திகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.